நன்றி. தலைவர் உட்பட பிரதி தலைவர் மற்றும் செயலாளர் ஏனைய உறுப்பினர்களை விழித்தவனாக பேரன்பு, இது வந்து என்னுடைய கவிதை அல்ல, என்னுடைய நண்பர், முகநூல் நண்பர், பரகாதனியைச் சேர்ந்த ஏழரை கவிதைகள் என்ற தலைப்பில் தான் அவர் எழுதுவார். நண்பர் ஃபாஹிம் அமானுல்லா அவர்களுடைய கவிதை.
பேரன்பு. அதீத அக்கறைகள் கூட அர்த்தமற்ற பைத்தியக்காரத்தனங்களாய் பரிஹசிக்கப்படுகின்றன. எதிர்பார்ப்பு அற்ற அன்புகள் ஏமாற்றும் உத்திகளோ என்ற எச்சரிக்கை உணர்வுகளுடன் ஓரமாய் ஒதுக்கி வைக்கப்படுகின்றன. நேசத்தின் பரிவுகளும் பரிதவிப்புகளும் நீசம் நிறைந்த மோசடிகளாய் எண்ணி நிராகரிக்கப்படுகின்றன. நீசம் நிறைந்த மோசடிகளாய் எண்ணி நிராகரிக்கப்படுகின்றன. அற்ப காரணங்களுக்காக அன்புகள் அற்ப காரணங்களுக்காக அன்புகள் தொலைக்கப்படுகின்றன. அற்ப காரணங்களுக்காக அன்புகள் தொலைக்கப்படுகின்றன. வெற்று பிடிவாதங்கள் வாஞ்சியின் பாதையை வழிமறித்துக் கொள்கின்றன. வெற்று பிடிவாதங்கள் வாஞ்சியின் பாதையை வழிமறித்துக் கொள்கின்றன. சுயத்தை பாதுகாப்பதாய் எண்ணி சுயத்தை பாதுகாப்பதாய் எண்ணி சுயநலமற்ற நட்புகள் சுக்குநூறாய் சிதறடிக்கப்படுகின்றன. பரிஹசிக்கப்படுவதாலோ நிராகரிக்கப்படுவதாலோ அவை புதையுண்டு போவதில்லை. நிராகரிக்கப்படுவதாலோ அவை புதையுண்டு போவதில்லை. ஓரமாய் ஒதுக்கியதால் அவை சோரம் போவதில்லை. ஓரமாய் ஒதுக்கியதால் அவை சோரம் போவதில்லை. வழிமறிக்கப்படுவதால் வாஞ்சை வற்றிப் போவதில்லை. வழிமறிக்கப்படுவதால் வாஞ்சை வற்றிப் போவதில்லை. சிதறடிக்கப்படுவதால் அவை சிதைந்து போவதில்லை. சிதறடிக்கப்படுவதால் அவை சிதைந்து போவதில்லை. பௌர்ணமிக்காக காத்திருக்கும் அமாவாசையின் இரவுகளாய் பௌர்ணமிக்காக காத்திருக்கும் அமாவாசையின் இரவுகளாய் நிலவு தோன்றும் வரை நிசப்தித்திருக்கின்றன.
மரணபுத்திரன் நண்பர் ஃபாஹிம் அமானுல்லா.
எனவே இந்த கவிதையை மரணபுத்திரன் என்ற தலைப்பில் ஏழரை கவிதைகள் என்று எழுதக்கூடிய நண்பர் ஃபாஹிம் அமானுல்லா அவர்களுடைய கவிதை இது. இந்த இடத்தில் இன்னொரு விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். எங்களுடைய கவியரங்கம் நிகழ்ச்சியை பார்வையிடும் பார்வையாளர்களுக்காக ஒவ்வொரு மாதமும் முகநூல் வாயிலாக அவர்களுடைய எழுத்துக்கான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்க காத்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய ஆக்கங்களை, கவிதைகளை எங்களுக்கு அனுப்பினால் ஒருவர் மூலமாக அந்த கவிதையை நாங்கள் வெளியுலகுக்கு இந்த கலேவல கலை இலக்கிய வட்டத்தின் சார்பாக வெளிப்படுத்துவதற்கு காத்து கொண்டிருக்கின்றோம். எனவே வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.